ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, பக்தர்களே, ஆடி மாத ராசி பலன்கள். அன்பு பக்தர்களே, தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம், விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம 12 ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு 30% நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு. அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போனோம்னா, பாதிப்புகளிலிருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த 3 கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார். அப்போ இந்த 3 கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது.
ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மன் கோயில் விசேஷம், ஊர் திருவிழா, கொடை கொடுக்கறது, இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும். வீட்டில் கூழ் ஊற்றுறது, வீட்டில் சாமி கும்பிட்றது, இப்படி நிறைய ஆடி பூரம், ஆடி 18, அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு, எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான். தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்கு. இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க, பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் குறுக்கு கேள்வி கேட்குறாங்க, கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு. சின்ன சிறுபணமாகிய மகாலட்சுமியும் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இன்னும் கூட சொல்லலாம், நீங்கள் ஏதாவது லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி லோன் ஏதாவது அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக அது இழுத்துட்டுருக்கலாம். 6 மாதம் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் இழுத்துட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன், ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு 6-8 சனி பகவான், அந்த சூரியனுக்கு 3-9 ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார். சூரியனுக்கு 3-9 இருக்கக்கூடிய ராகு, மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு, பாற்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு, இந்த பூமிக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார். போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார், இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடுவோம் வாருங்கள். நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க, நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக தொழில் அமைப்புகளுக்கும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். சிறப்பான முறையில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் நிறைந்த மாதமாகவும் வருமானம் தரக்கூடிய மாதமாகவும் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே, தொழில்துறையை பொறுத்தவரையிலே இந்த ஆடி மாதம் அற்புதமான தொழிலுக்கான மாதமாக அமைகிறது. பல மடங்கு உங்கள் தொழில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் டிரான்சாக்ஷன் அற்புதமான முறையில் இருக்கும். பல மாதங்களுக்கு பிறகு அல்லது நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு அப்படி கூட சொல்லலாம், சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல ரொம்ப சூப்பராக இந்த மாதம் இருக்க போது வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். படு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தொழில் ஸ்தானத்தில் 10வது வீடாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பாக்யாதிபதி அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்தவனும் அந்த சுக்கிர பகவான் சந்திரனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். அதோட கூட 10ல் இருக்கக்கூடிய குருவுக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு ஏற்படுகிறது. ஸோ இந்த கிரக காம்பினேஷன் சிம்ம ராசிக்கு படு சூப்பரான வளர்ச்சியை தரப்போகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், குறிப்பாக விவசாயம் செய்யக்கூடியவர்கள், தோப்புகள் வச்சு தேங்காய் தோப்பாக இருக்கலாம், தென்னந்தோப்பாக இருக்கலாம், தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது தோட்டங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, காடுகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கரிகா வியாபாரம், காய்கறிகள் பயிரிட்டிருக்கக்கூடியவங்க, தானியங்கள் உற்பத்திகள், பழத்தோட்டங்கள், பூத்தோட்டங்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் கால்நடை பண்ணைகள், மாடு ஆடு மாடு அதெல்லாம் வச்சு கால்நடை பண்ணைகள் நடத்தக்கூடியவங்க, கோழி பண்ணைகள், முட்டை பண்ணைகள், நிறைய உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் பிஸ்னஸில், அல்லது ஏதேனும் தீ விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு இடதோஷமாக இருக்கலாம், இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும், உலகம் முழுவதும் தொழில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் கம்பெனியை வச்சு நடத்தக்கூடிய இடங்கள்ல ஒரே பிளாக் மேஜிக்காக இருக்கலாம், அல்லது அந்த இடம் ஒரு துஷ்டமாக இருக்கலாம். அடுத்து அடுத்து அந்த இடங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு துஷ்டிகளை உங்களுக்கு எடுத்துரைப்பதாக இருக்கலாம், அதை ஒரு சகுனங்கள் சரியில்லாமல் இருக்கலாம், இப்படி நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கலாம். இப்படிலாம் அந்த கம்பெனியில் உங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய கடைகளிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் கூட விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நிச்சயமாக அவங்களாம் இடதோஷ நிவர்த்தி, சல்லிய தோஷ நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது.
அப்போ உங்கள் கம்பெனியில், உங்கள் ஃபேக்ட்ரியில், உங்கள் இடத்துல, உங்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளிலே அல்லது நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய கடைகளிலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த இடதோஷ நிவர்த்தி அப்படின்னு ஒரு பரிகாரங்கள் இருக்குது. அதை செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ அடுத்து அடுத்து உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கணுமா, அல்லது உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கணுமா, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கணுமா, தொழிலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமா? அப்படி நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மேற்கொண்ட சல்லியதோஷ நிவர்த்தி வருமானத்தை அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது வருமானம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக சிம்மராசிக்கு நிறைய இடமாற்றங்கள் வந்திருக்கும். படிச்சுட்டு எக்ஸாம் எழுத முடியாதவங்க இருப்பாங்க, கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் வாங்க முடியாமல் இருப்பாங்க, அல்லது செலக்ட் ஆகிட்டு ஜாயின் பண்ண முடியாதவங்க இருப்பாங்க, நல்லா படித்தவங்க இருப்பாங்க, வேலை கிடச்சிருக்காது. இப்படி வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருப்பார், நல்லா ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒரு ஹையர் ரேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ப்ரமோஷன் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க, நல்ல நல்ல இன்க்ரிமெண்ட்ஸ் எதிர்பார்த்து உட்காந்துருப்பாங்க. நான் கம்பெனி மாறலாமா, வேறு வெளியில் போனால் நான் பொழைச்சிக்கலாமா, வெளியில் போனால் நான் வந்து எனக்கு இந்த பொசிஷன் கிடைக்கும், எனக்கு நல்லா ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கும், நான் போகலாமா, இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களே அவசரப்படக்கூடாது. எதுக்கும் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி நான் இது பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரி தான், எந்த இடத்துல இருந்தாலும் சரி தான், ஒரு முறை நீங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு கன்சல்டிங் வச்சுக்கிட்டு அதுக்குரிய பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நிலையான வாழ்வு, நிலையான வருமானம், நிலையான முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், விவசாயங்கள் சிறப்பானதாக இருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அல்ல மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு 3 தொழில் 4 தொழில் ஒன்றா செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் ஆடி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. அதே போல் குடும்பத்தில் அடுத்தடுத்து ஒரே கஷ்டமாக இருக்குது சாமி, குடும்பத்தில் ஒரே தேவையில்லாத மனசங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் வருது, வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, அப்படி இல்லைனா பசங்க சரியில்லாமல் இருக்காங்க, பெற்றோர்கள் சரியில்லாமல் இருக்காங்க, கணவன் சரியில்லாமல் இருக்காங்க, மனைவி சரியில்லாமல் இருக்காங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் வறுமை ப்ராப்ளமாக இருக்கலாம், இது வருமானம் பற்றாக்குறைய ஒரு காரணமாக இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா குடும்ப கஷ்டங்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆரோக்கிய குறைவுகள், குடும்பத்தில் கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ ஏதேனும் ஆரோக்கிய குறைவுகள், உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். மெயினாக பசங்களுக்கு நிச்சயமாக திடீர்னு ஒரு உடல்நிலை அவங்க செய்வனை வச்சாமல் திடீர்னு பாதிக்கப்படுறது, பெரிய பாதிப்புகள், பெரிய செலவுகள், இந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. வருமானம் எப்படி அதிகரிக்குதோ அதே போல் நிச்சயமாக உங்களுக்கு அந்த நோய் நொடிகள் குறைந்து ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு திடீர் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான உடல்நிலை பாதிப்புகளுக்கெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட சிம்மராசியாக இருப்பார்களே ஆனால் நிச்சயம் நீங்கள் எல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு சில வழிபாடுகள் செய்து கொள்வது அல்லது பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. கடுமையான தோஷங்கள், கடுமையான குற்றங்கள், கடுமையான பாவகர்மாக்களை உங்களை சூழ்ந்துள்ளன. உங்களுக்கே தெரியும் அது மாதிரி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, வெளியில் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, ஸோ இதுக்கெல்லாம் பாதுகாப்பு என்ன, இதை நம்ம தற்காப்புக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்களே நிறைய யோசித்து வச்சுருப்பீங்க. ஸோ அரசியலை சார்ந்த எனதருமை நண்பர்களே, அரசியல் நண்பர்களே, அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த முறையில் இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக உங்களுக்கான பாதுகாப்பு, குடும்ப பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ அதுக்கான பரிகாரங்கள், அதுக்கான வழிபாடுகள் மிக கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மற்றும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கும் என் சிம்ம ராசியாக இருப்பார்களே ஆனால் சினிமா துறைக்கெல்லாம் நிச்சயமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் சினிமா துறையை பொறுத்தவரையில நல்ல வளர்ச்சிகள் இருக்கும், பேர் புகழ் கைகூடும், நிலையான வருமானங்கள் அதிகரிக்கும், குடும்ப பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மேலோங்கும். இன்னும் சொல்லப்போனால் எதிர்காலத்துக்கான வாய்ப்புகள் கைகூடும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. ஸோ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்கள்கிட்ட என்ன கேள்வி இருக்குது, உங்களுக்கு எது நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் முதல்ல உங்களுக்கு கேள்வி கேட்க தெரியணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ஃபோன் போட்டுக்கிட்டு சாமி நான் அங்கேருந்து பேசுகிறேன் இங்கேருந்து பேசுகிறேன்னுவாங்க. கேள்வி கேட்க தெரியணும் முதல்ல. அதனால் உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை தெரிந்து கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.